சப்த கன்னிமார்கள் என்பவர்கள் சிவனின் பாதியான பார்வதி தேவியின் வடிவங்கள் ஆவர். ஏழு பொதுவாக ஒரே சுல்லில் வரிசையாக அமர்ந்திருப்பது போன்று சப்த கன்னிமார்களின் சிலை அமைக்கப்பட்டிருக்கும். சில இடங்களில் தனித்தனி சிலையாகவும் இருக்கும். கன்னிமார்களை நின்ற நிலையில் சிலை அமைப்பது பெரும்பாலும் வழக்கத்தில் இல்லை. சிலர் தங்கள் குலதெய்வம் யார் என்று தெரியாமல் கன்னியர்களை இருந்தால் சப்த குலதெய்வமாக வழிபாட்டிலும் சக்தி வழிபாட்டிலும் கிராம தெய்வ வழிபடுகின்றனர். பெண் தெய்வ வழிபாடுகளிலும் சப்த கன்னியருக்கு முக்கியத்துவம் அளிக்கின்றனர். நம் முன்னோர்கள் தனித்துவமானவை சப்த நமக்கு விட்டு சென்ற பொக்கிஷங்களில் கன்னிமார்களும் அவர்களை வழிபடும் முறைகளும் தான். கன்னிமார்கள் பெயர்கள். கன்னிமார்கள் எனப்படுவோர் பிராம்மி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரி ஆவர். உலகை இயக்கும் ஐந்தொழில்கள் புரிந்து வரும் சிவசக்தி எடுத்த அவதாரங்களே கன்னிமார்கள் ஆவர். கன்னிமார்களை சப்த கன்னியர் என்றும் சப்த மாதாக்கள் மாத்திரிகைகள் என்றும் சப்த என்றும் அழைக்கப்படுகின்றனர். வரலாறு. சண்டமுண்டர் என்ற இரு அரக்கர்கள் கடும் தவம் புரிந்து பிரம்மதேவரிடம் தனக்கு மரணம் ஒரு பெண்ணின் கருவில் இருந்து பிறக்காமல் கன்னித்தன்மை வாய்ந்த ஒரு பெண்ணால் மட்டுமே நிகழ வேண்டும் என்னும் வரத்தை பெற்றார்கள். இவ்வுலகில் வாழும் அனைத்து உயிர்களும் ஒரு பெண்ணின் கருவிலிருந்துதான் பிறக்கிறது. இதை அறிந்த இருவரும் தமக்கு மரணமே இல்லை என ஆணவத்துடன் மனித துன்புறுத்த ஆரம்பித்தனர். உயிர்களை ஒரு நாள் அன்னை ஆதிசக்தியின் அருளை பெற்ற காத்தியாயன முனிவரையை துன்புறுத்தினர். இதை அறிந்த பராசக்தி கோபமடைந்து அரக்கர்களின் படையை அழிக்க கிளம்பினார். அப்போது அரக்கர்களின் படையை அழிக்க தன்னிலிருந்து ஏழு கன்னியர்களை உருவாக்கினார் பார்வதி தேவி. சிவன், விஷ்ணு, பிரம்மா, முருகன், வராகமூர்த்தி, யமன் ஆகியோரின் அம்சமாக உருவாகிய ஏழு கன்னியர்கள் அரக்கர்களின் படையை அழித்து அன்னை பராசக்தியின் ஆசியை பெற்றனர். சப்த கன்னியர்கள் பூவுலகில் இதுபோன்ற அரக்கர்களை அழித்து மக்களை என்றும் காக்க வேண்டும் என சிவபெருமானால் அனுப்பட்டனர். பூவுலகிற்கு சிவபெருமானின் அம்சமான வீரபத்திரரின் துணையோடு அருள் புரியத் தொடங்கினர் சப்த கன்னியர்கள். பெரும்பாலும் அனைத்து சிவாலயத்திலும் சப்த கன்னியர்களின் வைக்கப்பட்டிருப்பதை சிவாலயங்களில் சிலைகள் காணலாம். மட்டுமல்லாமல் ஆற்றங்கரையோரம், ஏரி, குளம், ஊரின் எல்லைகள் என சில இடங்களிலும் இவர்களின் சிலைகளை காணலாம். ரிக்வேதம், மார்க்கண்டேய புராணம், காளிதாசரின் குமார சம்பவம், விஷ்ணு தர்மோத்தர புராணம், தேவி பாகவதம் போன்றவற்றில் சப்த கன்னிமார்களை பற்றி கூறப்பட்டுள்ளன. வடிவம். பொதுவாக இவர்கள் எழுந்தருளும் நிலையில் இடது காலை மடித்து சுகாசன நிலையிலோ அல்லது உட்குடி ஆசன நிலையிலோ வலது காலை தொங்கவிட்ட நிலையிலோ இருப்பர். சப்த கன்னிமார்கள் இரண்டு அல்லது நான்கு சுரங்களுடனும் இருப்பர். இரண்டு கரங்கள் இருப்பவர்கள் அபயவரதத்தையும், நான்கு கரங்கள் கொண்டவர்கள் முன்னிரு கரங்களை அபயவரதத்தையும் பின்னிரு கரங்களில் தத்தமக்குரிய ஆயுதங்களையும் தாங்கியிருப்பர். கோயிலில் உள்ள இறைவனை வழிபட்ட பின் சப்த கன்னியர்களை வழிபட்டு சென்றால் கோயிலுக்கு சென்ற முழு பலனும் கிடைக்கும்.
சப்த கன்னிமார்கள். பிராமி பார்வதி தேவியின் முகத்திலிருந்து உதித்தவள் பிராமி. இவள் பிரம்மாவின் குணங்களைக் கொண்டவள். நான்கு கரங்களைக் கொண்ட பிராமி வரதம், அபயம், கமண்டலம், அட்சமாலிகை ஆகியவற்றை கரங்களில் ஏந்தியபடி காட்சியளிக்கின்றாள். பிராமி அன்னப்பறவையின் மேல் ஆடையை அமர்ந்தபடி வெண்ணிற உடுத்தி ஸ்படிக மாலையை அணிந்தவாறு காட்சியளிக்கின்றாள். பிராமி கன்னியை வழிபட்டு வந்தால் ஞாபக மறதி குறையும். மகேஸ்வரி பார்வதி தேவியின் திருமேனின் தோளிலிருந்து உதித்தவள் மகேஸ்வரி. இவள் மகேஸ்வரனாகிய சிவபெருமானின் குணங்களைக் கொண்டவள். இவர் சிவபெருமானைப் போன்று மூன்று கண்களையும் ஐந்து திருமுகங்களையும் கொண்டவள். பத்து கரங்களைக் கொண்ட மகேஸ்வரி பாசம், அங்குசம், மணி, சூலம், பரசு என்ற ஐந்து ஆயுதங்களை கரங்களில் ஏந்தியபடி காட்சியளிக்கின்றாள். மகேஸ்வரி ரிஷபத்தில் அமர்ந்தபடி அனைவரையும் அருளுகிறார். மகேஸ்வரி கன்னியை வழிபட்டு வந்தால் கல்வி செல்வம் அதிகரிக்கும். கௌமாரி கௌமாரன் என்றால் குமரன். குமரன் என்றால் அனைவரின் நினைவிற்கும் வருவது முருகப்பெருமான்தான். கௌமாரி முருகப்பெருமானின் குணங்களைக் கொண்டவர். கௌமாரி நான்கு கரங்களை உடையவள். இரு கரங்களில் வஜ்ரம் மற்றும் சக்தி ஆயுதங்களையும் ஏந்தியும் தன் வாகனமான மயில் மீது அமர்ந்தும் சேவல் கொடியினை மற்றொரு கரங்களில் தாங்கியும் காட்சியளிக்கின்றார். கௌமாரி கன்னியை வழிபட்டால் குழந்தை செல்வமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். வைஷ்ணவி பார்வதி தேவியின் திருக்கரங்களில் இருந்து உதித்தவள் வைஷ்ணவி. காக்கும் கடவுளான விஷ்ணு பெருமானின் குணங்களைக் கொண்டவர். விஷ்ணுவின் சக்தியான இவள் நீல நிறமுடையவள். ஆறு கரங்களைக் கொண்டிருப்பாள். வலது கரங்களில் ஒன்று வரத முத்திரையையும் மற்ற கரங்களில் கதா மற்றும் தாமரையையும் வைத்திருப்பார். இடது கரங்களில் ஒன்று அபய முத்திரையும் மற்ற கரங்களில் சங்கு மற்றும் அருளுகிறார். சக்கரம் ஏந்தியவாறும் மஞ்சள் நிற ஆடையை உடுத்தியும் விஷ்ணுவிற்குரிய ஆபரணங்களை அணிந்தும் தன் வாகனமான கருடனின் மேல் அமர்ந்தும் காட்சியளிக்கின்றார். வைஷ்ணவி கன்னியை வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் செல்வ வளமும் கிடைக்கும். வராகி வாரகம் என்பதன் பொருள் பன்றி. பன்றி விஷ்ணு பெருமானின் ஒரு அவதாரமாகும். வராகி கன்னி பன்றி முகத்தினையும் மனித உடலையும் கொண்டவர். இவர் அழிக்கும் கடவுளான சிவபெருமானின் கொண்டவர். குணங்களை மற்ற கன்னியர்களை விட தனித்துவம் வாய்ந்த இவர் சிவன், ஹரி, சக்தி என மூன்றையும் பெற்றவர். மனித குணத்தையும் மிருக குணத்தையும் உடையவர். சிங்கத்தினை வாகனமாக கொண்டவள். மூன்று கண்களையும் திருக்கரங்களையும் எட்டு கொண்டவர். கரங்களில் சங்கு, சக்கரம், கட்கம், கத்தி, உலக்கை, கலப்பை, உடுக்கை மற்றும் அபய காட்சியளிக்கின்றார். முத்திரைகளுடன் வராகமூர்த்தி, தண்டநாதவராகி, சுவப்னவராகி, சுத்தவராகி போன்ற வேறுபடுகின்றனர். வராகி கன்னியை வழிபட வாழ்வில் சிக்கல்கள், தடைகள், தீராத பகைகள் தீரும், துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். இந்திராணி தேவ உலகத்தின் அரசனான இந்திரனின் குணங்களைக் கொண்டவர். கற்பக மலர்களை சூடி ரத்தின கிரீடம் அணிந்து தன் வாகனமான வெண்யானையின் மேல் அமர்ந்த நிலையில் காட்சியளிக்கிறார்.
நான்கு கரங்களை கொண்ட இவர் பின் இரு கரங்களில் சக்தியையும் அம்பினையும் ஆயுதமாக கொண்டிருக்கிறார். இந்திராணி கன்னியை வழிபட திருமணத் தடைகள் நீங்கி நல்ல திருமண வாழ்க்கை அமையும். சாமுண்டீஸ்வரி பார்வதி தேவியின் கோரமான முகத்தில் தோன்றியவர் சாமுண்டீஸ்வரி கன்னி ஆவார். மூன்று கண்களையும் கரங்களில் பதினாறு ஆயுதங்களையும் கொண்டவர். சப்த கன்னியர்களில் பதினாறு விதமான முதலில் தோன்றியவரும் சர்வ சக்திகளையும் கொண்டவர் இவரே. சாமுண்டீஸ்வரி கன்னியை வழிபட்டால் எதிரிகளிடமிருந்து நம்மை காப்பதோடு நமக்கு தேவையான சகல பலன்களையும் சொத்துக்களையும் தருவார். வழிபாடு சுகங்களையும் சப்த கன்னியர்களை வழிபட்டுவிட்டு அருகிலிருக்கும் சுமங்கலிகளுக்கு மங்களப் பொருட்களை வழங்கினால் நம் வம்சாவளிகள் வளரும் என்பார்கள். தாலி பாக்கியம் நிலைக்கவும் தழைக்கவும் வழிபடுகின்றனர்.